பாருங்கள், சூப்பராக சாஃப்டாக நல்லா எப்படி வந்துருக்கு பாருங்கள் குலாப் ஜாமுன். வாங்க, இன்றைக்கி குலாப் ஜாமுன் செய்ய போகிறோம். அதனால வந்து கடையில் தாங்க வாங்கியிருக்கேன் நான். குலாப் ஜாமுன் மிக்ஸு 2 பாக்கெட் அளவுக்கு வாங்கியிருக்கேன். அதை அப்படியே எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பால் எடுத்துக்கலாம். பால் வந்து ரூம் டெம்பரேச்சர் அளவுக்கு தான் இருக்கணும், ஹீட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக பால் போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைந்துக்கலாம். நல்லா கரெக்டாக இருக்கும். ஒரு 20 நிமிஷம் அப்படியே இதை அப்படியே வச்சிடுவோம். சைடில் இருக்கிற மாவெல்லாம் எடுத்து இதோட அப்படியே வச்சிடலாம். மூடி வச்சிடுவோம். சர்க்கரை வந்து 1 கிலோ அளவுக்கு எடுத்திருக்காங்க. 2 பாக்கெட் அளவு வந்து நம்ம மிக்சர் போட்டிருக்கோம், குலாப் ஜாமுன் மிக்சரு. தண்ணியை வந்து நம்ம அதே அளவு எவ்வளோ எடுத்தோமோ சுகர் அதே அளவுக்கு தண்ணி எடுத்துக்குவோம். நம்ம 900 இல்லை 1 கேஜி சுகர்னால் அது 1 கேஜி அளவுக்கு தண்ணி அளந்துட்டு நம்ம எடுத்துக்கலாம். குங்குமப்பூ பாருங்கள், இது கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏலக்காய் நல்லா நசுக்கி ஒரு 3 அளவுக்கு ஏலக்காய் பொடி பண்ணி எடுத்துக்குவோம். அதையும் அப்படியே போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம நிறைய பாகு காய்ச்ச தேவையில்லை, 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும், அந்த அளவுக்கு பாகு இருந்தால் போதும். இதை அப்படியே காய்ச்சி எடுத்துக்குவோம். நம்ம வந்து குலோப் ஜாமுன் மிக்ஸு வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆகிருக்கு. அதுக்குள்ளே வந்து நம்ம சுகர் சிரப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுடுவோம்.
வாங்க, நம்ம மிக்ஸ் ரெடி பண்ணி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கையில் நல்லா நெய்யோ இல்லை எண்ணெயோ அப்படியே தொட்டு நல்லா இது பண்ணின்னு ரவுண்டு பண்ணிக்கலாம். நல்லா நம்ம ரவுண்ட் பண்ணுறச்ச நல்லா குட்டி குலாப் ஜாமுன்னா ஒரு 35 அளவுக்கு வருங்க. 35 பீஸ் அளவுக்கு வரும். கொஞ்சம் பெரிய சைஸ்னால் கம்மியாக வரும். உங்களுக்கு எது வேணுமோ அந்த அளவுக்கு நல்லா அழுத்தமாக வந்து விரிசல் இல்லாமல் ரவுண்ட் பண்ணிக்கணும். கொஞ்சம் அழுத்தமாக பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு நம்ம வந்து விரிசல் இல்லாமல் நல்லா குண்டு குண்டு சின்ன சைஸில் நம்ம பண்ணி வச்சுருவோம். எல்லாம் உருண்டையும் ஒரு ஒன்றா அப்படி பண்ணி எடுத்துடலாம். ஜீரா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். கொஞ்சம் பிசு பிசுப்பு இருந்தால் போதும். நம்ம அந்த பதம்லாம் வர வேண்டியதில்லை. பிசு பிசுன்னு இருந்தால் போதும் அந்த அளவுக்கு. இதை அப்படியே வச்சுட்டு நம்ம ஜாமுன் வந்து பொரிச்சிடலாம். பாருங்கள், ஒரு ஒரு உருண்டையாக எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன் அடுப்பு. நிறைய காய வேண்டாம், ஏன்னா மீடியமாக காஞ்சா போதும். ஒரு ஒரு உருண்டையாக போட்டுடலாம். கொஞ்சம் பொரிஞ்சா போதும், மீடியம்லேயே இருக்கட்டும். அடியில் போயிட்டு தான் மேலே வந்து வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ தான் ஒரே அளவில் வேகும், கலரும் வரும் கரெக்டாக. அப்படியே கலரி விட்டுடலாம். நல்லா வந்து வெந்து வெந்து மேலே வரும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலரி விட்டுடுவோம், அப்படியே கலர் மாறாமல். பாருங்கள், நல்லா மீடியம் ஃப்ளேவரில் இருந்தால் கலர் நம்மளுக்கு கருகாமல் கரெக்டாக வரும் கலரு. ஒன்று ஒன்றா இப்படியே வேக வச்சு எடுத்துப்போம்.
சூப்பராக குண்டு குண்டு குலாப் ஜாமுன் ரெடி ஆகிடுது. இது அப்படியே வந்து நம்ம ஜீரா வந்து கொஞ்சம் வது வதுப்பாக இருக்கட்டும், அதில் கரெக்டாக போடுறது கரெக்டாக இருக்கும். அப்படியே ஒன்று ஒன்று அதில் போட்டுடலாம். நல்லா குலோப் ஜாமுன்லாம் சூடாக வந்து பொரித்து எடுத்து நம்ம எண்ணெயில் உடனே சூடாக போட்டிருக்கோம். இப்போ வந்து இது வந்து ஒரு 40 மினிட்ஸ் அப்படியே ஊறுனா வந்து சாஃப்டான குலோப் ஜாமுன் ரெடிங்க. ஒரு 40 மினிட்ஸ் அப்புறம் நம்ம எப்படி இருக்குது பார்ப்போம். குலாப் ஜாமுன் நம்ம வந்து ஜீராவில் போட்டு வந்து நம்ம 40 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ எப்படி ஊறி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, சூப்பராக எல்லாம் ஊறிட்டு இருக்குது. அப்படியே இது ஒன்று ஒன்றா எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக நல்லா ஊறிட்டு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே வேறு நல்லா சாஃப்டான குலாப் ஜாமுன் பாருங்கள். சுவையாக சாஃப்டான குலாப் ஜாமுன் இப்போ ரெடி பண்ணிடலாம். சூப்பராக டேஸ்டியாக. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். vishesham vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.